அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் Sanatana Ozhippu மாநாட்டில் பேசிய விளையாட்டு அமைச்சர் உதயநிதி, கொசு, டெங்கு, மலேரியா போல சனாதனத்தையும் ஒழித்தாக வேண்டும் என்றார். பின்பு அவர் மீது வழக்கு பாய்ந்ததும், நான் அமைச்சராக பேசவில்லை, தனி நபராகத்தான் பேசினேன் என்றார். அடுத்து தர்மபுரி DMK MP Senthilkumar loksabha வில் பேசும்போது, பசு மூத்திர மாநிலங்கள் என நாங்கள் அழைக்கும் வட மாநிலங்களில் மட்டுமே பாஜகவால் வெற்றி பெற முடியும், தென் மாவட்டங்களில் பாஜகவால் வெல்ல முடியாது என்றார். இது கடும் சர்ச்சையானதும் loksabha பொது வெளி என கண்ட இடத்தில் எல்லாம் மண்டியிட்டு நான் அந்த அர்த்தத்தில் பேசவில்லை என மன்னிப்பு கேட்டார். இந்த நிலையில்தான் மத்திய சென்னை DMK MP Dayanidhi maran ஒரு நிகழ்ச்சியில் இந்தி பேசும் மக்கள் எங்களுக்காக கழிப்பறைகளையும் சாலைகளையும் சுத்தம் செய்கிறார்கள் என்று பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
படிச்சுட்டு நல்ல இங்கிலீஷ் ஆங்கிலம் தெரிந்த காரணம்லாம் இன்னைக்கு ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. இல்லாட்டி பாருங்க, ஹிந்தி ஹிந்தின்னாங்களே, உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பில்டிங் கட்டுறது யாருங்க? இன்னைக்கு பாருங்க, எல்லா வேலையும் வந்து யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி.
இப்படி பேசிய Dayanidhi maran ஒரு விஷயத்தை மறந்துவிட்டார். அவர்கள் வருகிறார்கள், உழைக்கிறார்கள், கட்டிடங்களை கட்டுகிறார்கள், சாலைகளை அமைக்கிறார்கள், கழிவறைகளை சுத்தம் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஒருபோதும் அரசு தொலைபேசி இணைப்பை திருடி தங்கள் சொந்த தொழிலுக்காக பயன்படுத்தி கோடி கோடியாக சம்பாதிக்கவில்லை. உழைத்து வாழ்பவர்களை கண்டால் இவர்களுக்கெல்லாம் ஏளனமாக இருப்பது இயற்கைதானே. நன்றி.